அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. உத்தாலக மகரிஷிக்கு ஜெய் ஜெய். அனைவருக்கும் வணக்கம். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, ERODE. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வந்துடும். Thank you. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அனைவருக்கும் பயனுள்ள பதிவுங்க. பணம் வரக்கூடிய வழிகள். ஒவ்வொருவரோட ஜாதகத்தில் பணம் எந்த மாதிரி வழிகளில் வரும், அதற்கு உங்கள் ஜாதகம் பலம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் 2ங்கிற தனஸ்தானம், 5ங்கிற பூர்வ புண்ணியஸ்தானம், 9ங்கிற பாக்யஸ்தானம், இந்த இடங்கள் பாவங்கள் கிரகங்கள் பலமாக இருக்கணுங்க. அந்த வீட்டு அதிபதிகளும் பலமாக இருக்கணும். 11ஆம் வீடு அப்படிங்கிறது லாபஸ்தானம், அந்த அதிபதியும் சிறப்பாக இருக்கணும். இந்த 2, 5, 9ஆம் அதிபதியாக சந்திர பகவான் வராரு, அவர் 11ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னா தாயின் மூலம் உங்களுக்கு தனங்கள் வந்து சேரும். செவ்வாய் பகவான் இருக்காங்க அப்படின்னா அண்ணா தம்பி, அண்ணா மூலம், தம்பிங்கிறது 3ஆம் பாவம் வந்துடும், அண்ணா அக்கா அவர்கள் மூலம் உங்களுக்கு வரும். சூரிய பகவான் இருக்கார் அப்படின்னா உங்களுடைய சொத்துக்கள், தாத்தா பாட்டி சேர்த்து வச்ச சொத்துக்கள் உங்களுக்கு வரும். அது அம்மா வழியாக இருக்கலாம், அப்பா வழியாகவும் இருக்கலாம். அடுத்தது புதன் பகவான் இருக்கார் அப்படின்னா தாய் மாமன் மூலம் உங்களுக்கு ஏதாவது பண வரவு வரும். குரு பகவான் இருக்கார் அப்படின்னா உங்களுடைய குழந்தைகள் மூலமாகவும், சுக்கிர பகவான் இருக்காருன்னா மனைவி வழியும், சனி பகவான் இருக்கார் அப்படின்னா உங்களுடைய உழைப்பின் மூலமாகவும் ஐஸ்வர்யம் வருங்க, உங்களை தேடி வருங்க. நீங்கள் சம்பாரிச்சதுக்கு உண்டான விஷயங்கள் தேடி வரும். ராகு பகவான் இருக்கார் அப்படின்னா மூணாவது ஒருத்தர் சொத்துங்க. கேது பகவான் இருக்கார் அப்படின்னா ஏதாவது தர்மகாரியங்கள் வழியில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த 2, 5, 9 அதிபதிகள் வீட்டுக்கு உரிமையாளர்கள் 11வது வீட்டோட சம்பந்தம் பெற்றிருந்தாலும் இதெல்லாம் தசாபுத்தி காலங்களில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். சொத்துக்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும், பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். ஒரு வழியில் சம்பாதிக்கிற காசே நம்ம கைக்கு வரமாட்டேங்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பல வழிகள்லேயும் வரக்கூடிய அந்த பண வரவு நிறையா பேர்த்துக்கு இருக்குது இல்லையா? நம்ம எத்தனையோ பேர்த்த நம்ம லைவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு இந்த கிரகநிலைகள் தான், அவங்க ஜாதக அமைப்பு தான் சிறப்பாக இருக்கும்.
இன்னும் எளிமையாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இந்த 11ஆம் இடமாகட்டும் 2, 5, 9 இந்த வழிகளில் சூரிய பகவான் இருக்கார் அப்படின்னா அரசாங்கத்தின் வழியாகவும் உங்களுக்கு பணம் வரும். சந்திர பகவான் இருக்காருன்னா உங்களோட கற்பனை திறன் அதனும் மூலியமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு சலுகைகள் மூலமாகவும் வரும். எழுத்தாற்றலாக கூட இருக்கலாம். எண்ணங்களுக்கு வலிமை அதிகம் இல்லைங்களா? ஒரு கவிதை அந்த மாதிரி விஷயம், கதைகள், இதுக்கு சம்பந்தம் புதன் பகவானோட பார்வை சேர்க்கை இருந்தாலும் எழுத்தாளர் மூலமாகவும் உங்களுக்கு அதுக்கு பணங்கள் வரும். செவ்வாய் பகவான் இருக்காருன்னா பூமியால் கிடைக்கும். நல்ல லாபத்துக்கு நீங்கள் விற்பீங்க, குறைஞ்ச விலையில் வாங்குவீங்க. இதுக்கு செவ்வாய் பகவான் பலமும் இருக்கணும். புதன் பகவான் இருக்காருன்னா உங்களோட புத்திசாலித்தனம். குரு பகவான் இருக்காருன்னா உங்கள் அறிவால் கிடைக்கும், உங்களோட வாக்கால் கிடைக்கும். சுக்கிர பகவான் இருக்காருன்னா உங்களோட கலை திறமை மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் இருக்காருன்னா அவர் இரும்பு பொருள், அதன் மூலமாக உங்களுக்கு தனவரவுகள் கிடைக்கும். ராகு பகவான் இருக்கார் அப்படின்னா எலக்ட்ரிக்கல். கேது பகவான் இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு ஆன்மீக வழி, இதை சார்ந்த வழியிலையும் உங்களுக்கு பொருள் வரவு தனவரவு வரும். ஒரு ஜாதகத்தில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது 3 முறை வருங்க. ஒவ்வொரு ஜாதகருக்கும் உண்டு. அந்த அதிர்ஷ்டத்தை சரியாக பயன்படுத்திக்கக்கூடிய வாய்ப்பு திசாபுத்திக்கும் உங்களுடைய கிரக அமைப்புக்கும் இருந்தால் மட்டுமே அந்த ஒவ்வொரு வாய்ப்பும் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையும். நிறையா பேர் பார்த்திங்கன்னா வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடுவாங்க. அப்போ அதிர்ஷ்டத்தையும் மிஸ் பண்ணக்கூடிய ஜாதகங்களும் இருக்குது இல்லைங்களா? அப்போ உங்களுடைய ஜாதகம் எதை சார்ந்தது, எப்படிப்பட்ட தனவரவு வரும், எப்படிப்பட்ட பொருள் வரவு வரும் அப்படிங்கிறத உங்களோட சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நாம் அறிந்து கொள்ளலாம். பணபரஸ்தானம் அப்படிங்கிறது 2, 6, 10, 11 இந்த ஸ்தான பலம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் கஷ்டப்படாமையே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். இப்போ தனவரவு வேணும், நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா 2 கூடிய கிரகமும் 11 கூடிய கிரகத்தோட வழிபாடு முறை நீங்கள் அதிகமாக எடுக்கிறது மூலமாக உங்களுக்கு பொருள் வரவும் தனவரவும் கிடைக்கும். அதுக்கு உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து அதற்குண்டான மெத்தடில் அந்த கிரக வழிபாடுகளை நீங்கள் எடுக்கணும். பொதுவாகவே கால புருஷ அடிப்படையில் எடுத்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் தான் 2க்கு உண்டான கிரகம். 11 லாபம் அப்படிங்கிறது சனி பகவானுங்க. அப்போ 2ங்கிற சுக்கிர பகவான் வந்து மகாலட்சுமியை குறிக்கும். இந்த 11 சனி பகவான் அப்படிங்கிறது உங்கள் ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை குறிக்கும். அப்போ வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் நீங்கள் இதற்குண்டான வழிபாடு முறைகள் எடுப்பதன் மூலமாக உங்களுக்கு பொருள் வரவும் தன வரவும் கட்டாயம் வரும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் தனவரவும் பணவரவும் பெருகட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன். ஆன்லைன்லேயும் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய பெயர் THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, ஈரோட்டிலிருந்து. வாழ்த்துகள்.